பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 8, இறைவார்த்தை 17. இவ்வாறு அவர் தம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று இறைவாக்கினர் எசையா உரைத்தது நிறைவேறியது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணைநாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கின்றார். எனவே மனம் மாறி நற்செய்தியை நம்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாடுகளை தியானித்து அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மனமாற்றம் இல்லாமல் நீங்கள் தலைகீழ நின்று ஜெபித்தாலும் எந்த சூழ்நிலையிலும் கடவுளுடைய கரங்களிலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. சில நேரங்களில் நாம் ஆசீர்வாதம் பெற்றதை போல ஒரு மாயை தெரியும். அந்த மாயை சாத்தானிடம் இருந்து வந்தது. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போல அவன் சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் சில நல்ல காரியங்களை செய்வான். அதை நம்பி நீங்கள் போகும் பொழுது உண்மையிலே அவன் உங்களுக்காக வெட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த படுகுழியில் விழக்கூடிய சூழ்நிலை வரும். புனித வாரத்தில் இருக்கின்றோம். இன்னும் அதிகமாக நம்மை ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். சுய ஆய்வு செய்வோம். செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு பேப்பரை எடுத்து அதை எழுதுவோம். நாம் விவரம் தெரிந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை செய்த அனைத்து குற்றங்களையும் பாவங்களையும் ஒரு பேப்பரில் எழுதி ஒரு 3-4 நாட்கள் கல்வாரி சிலுவை நாதருடைய பாடுகளை தியானித்து நாம் போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். எவ்வளவோ காரியங்களுக்காக உங்களுடைய குருவானவரை தேடி போகிறீர்கள், பங்கு தந்தையை தேடி போகிறீர்கள். இந்த நாளில் பிரியமானவர்களை, உங்களுடைய பாவத்தை குறித்து மனம் மாறுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடிவு வரும், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி வரும், வெற்றி வரும், சந்தோஷம் வரும். உங்களால் மறு உலகத்தையும் சுவைத்து பார்க்க முடியும். பாருங்கள், இந்த நாளிலே பாவத்தினால் வந்த நோயை சுமந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, சுமந்து குணமாக்கியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 53வது அதிகாரத்தில் உள்ளதை அழகாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கு சொல்லுகின்றார். அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று. பிணிகள் என்றால் நோய், அப்படித்தானே அன்பார்ந்தவர்களே? நோய் 90% நோய் எதனால் வருகிறது தெரியுமா? நமது பாவங்களினால். ஒரு மனிதன் குடிக்கும் பொழுது அவனுடைய உடல் உறுப்புகள் பாதிப்பு அடைகின்றன, அதனால் நோயில் விழுகின்றான். ஒருவன் அவன் போதைகளுக்கு அடிமையாகக்கூடிய வேளையில், புகையிலை பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய வேளையிலே அவனுக்கு கேன்சர் என்கின்ற அந்த பொல்லாப்பான நோய் வருகின்றது. அதே போல் ஒரு மனிதன் விபச்சார பழக்கத்தில் ஈடுபடக்கூடிய வேளையிலே அவனுக்கு அந்த HIV AIDS என்று சொல்லக்கூடிய தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டு அவன் மரித்து போகின்றான். நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் பாவமும் பாவத்தினால் வரக்கூடிய நோய்களையும் குறித்து. இவை எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்தவர் யார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இலவசமாக நம்மை குணமாக்கக்கூடியவர். ஒரு மருத்துவரை தேடி போகிறோமே என்றால் அவருக்கு நாம் அவர் நம்மை சோதித்து அறிவதற்காக ஒரு ஃபீஸை கொடுக்க வேண்டும். மருந்து மாத்திரை வாங்குவதற்கு பணம் செலவழிக்க வேண்டும். நமக்கு ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டுமே என்றால் அதற்கு நாம் பணம் செலவழிக்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் இலவசமாக செய்யக்கூடிய ஒரே ஒரு மீட்பர் நமக்கு உண்டு என்றால் அது நமது கல்வாரி நாதர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு காரியம், மகனே மகளே, நீ உன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனமாற்றம் அடைந்திருக்கிறாயாம்? அவ்வாறு இல்லை என்றால் இந்த நாளிலே நீ நல்லதொரு மனமாற்றம் அடைய வேண்டும், நல்லதொரு மீட்பு பெற வேண்டும். அவற்றை தருவது நான் என்று அவர் சொல்லுகின்றார். பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 53வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். யாருடைய காயங்கள்? கல்வாரி நாதருடைய அந்த காயங்களினால் நாம் குணமடைகின்றோம். அவருடைய காயங்களை உற்று பார்க்கும் பொழுது, அந்த காயங்களை நமது காயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒன்றுமே கிடையாது. எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவரை தேடி வந்த அனைத்து நோயுற்ற மக்கள் மீதும் பரிவு கொண்டு எல்லோரையும் குணமாக்கினார், அவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தார். எனவே இந்த நாளில் நமது பாவங்களை மன்னிக்கக்கூடியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்காகவே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களினால் நீங்கள் குணமடைந்து உள்ளீர்கள் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்காக வாழ்கிறவர், வாழ்ந்தவர், இருந்தவர், இருக்க போகிறவர் என்பதையும் நாம் அறிய வேண்டும். பிரியமானவர்களே, பாவம் கொடுமையானது, பாவம் விஷத்தன்மை உடையது.
பாவம் ஒரு மனிதனை அழித்து சீரழித்து விடும். அதை நாம் ஒரு குடும்பத்தையே அழித்து விடும். அதை நாம் உணர்ந்து இருக்க வேண்டும். இளைஞர் இளம் பெண்களுடைய வாழ்க்கையை இந்த காலங்களிலே சீர்தூக்கி பாருங்கள். எவ்வாறு தன்னுடைய ஆத்மாவை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். மனம் போன வாழ்க்கை, பார்களுக்கு போகிறார்கள், தண்ணி அடிக்கிறார்கள், அவர்கள் நல்லா என்ஜாய் பண்ணுகிறார்கள். வீக்கெண்டு என்று சொல்லி தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோடு கேர்ள் ஃப்ரெண்டோடு செய்து அநேக பாவங்களை செய்கிறார்கள். இவையெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக அருவருப்பு. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் ஆண்டவருக்கு முன்பாக நாம் நிற்கும் பொழுது வெக்கி தலை குனிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியோடு வாழ்வோம். அதில் எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் பாவத்தை ஒதுக்கி சந்தோஷத்தோடு வாழ்வோம், மகிழ்ச்சியோடு வாழ்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை தொடுவதை உணர முடியும். மத்தேயு நற்செய்தி 14வது அதிகாரம் 36வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர். யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொட்டார்களோ அவர்கள் குணம் அடைந்தார்கள். இந்த நாளில் பாவத்தினால் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்களாம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொடுவதற்காக வாருங்கள். உண்மையிலே அவர் உங்களை தொட்டு முழுமையாக குணமாக்குவார். நம்மை குணமாக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் சில மணி துளிகள் நாம் மன்றாடுவோமா? நாம் மன்றாடுவோம். நோயுள்ள இடத்தில் உங்களுடைய கரங்களை வைத்து ஜெபியுங்கள். நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான பொன்னான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த புனித வாரத்தில் இருக்கக்கூடிய எங்களை புனிதப்படுத்துவதற்காக எங்களோடு கூட உறவாடி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இதோ உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் அழைத்து வந்து இருக்கின்றோம். நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கலிலேயா கடற்கரையில் நீர் வந்த பொழுது நோயுற்றவர்களையும் பிணியுற்றவர்களையும் அநேக மக்கள் சுமந்து கொண்டு வந்தார்களே. நீர் அவர்களை தொட வேண்டும் என்று விருப்பம் கொண்டார்களே. நீர் அவர்கள் எல்லோரையும் குணமாக்கினீரே சுவாமி. அவருடைய பிணிகளையும் துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு அவர்களை குணமாக்கினீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இதோ நோய்வாய்ப்பட்டு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 53வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய துன்பங்களையும் பிணிகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அன்பு நேசரே, இதோ உமது பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். பாவத்தினால் செய்த, தவறுகளினால் செய்த, தீமையினால் செய்த எல்லாவற்றிற்காகவும் நாங்கள் பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு உமது திரு சமூகத்தில் நிற்கின்றோம். உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு நாங்கள் தூய்மை அடைந்து குணமடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே, காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். கல்வாரிநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு முழுமையாக குணமடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.